வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம எல்லாருமே இந்த எம்ஆர்சிக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணி இப்போ வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் அனுபவம் மிகவும் சிறப்பானது. எம்ஆர்சி டேட் எப்போ வெளியாச்சு, நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோமோ அப்போவே நமக்கு அனுபவம் ஸ்டார்ட் ஆயிடும். இது எல்லாருக்குமே உள்ள அனுபவம் தான். நான் ஆழியார் போறேன் ஆழியார் போறேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருப்போம், அவார்டு வாங்க போற மாதிரி. அதை விடையும் பெரிய நிகழ்வு இது. இந்த மூணு நாள், ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா உலக யோகா தினம் நமக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதை நம்ம இங்கிருந்து அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவம் கிடைச்சது. மிக்க நன்றி. முதல் நிகழ்வாக ஒன்பது மைய தவ விளக்கம் ஐயா கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, தவமும் எடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயுணர்வும் மெய்யுணர்வும் அப்படின்னு சொல்லி ஆஹ் காந்த குரலுக்கு சொந்தக்காரர் நம்மளுடைய பேராசிரியர் நமக்கு கிளாஸ் எடுத்தாங்க. ஆஹ் நிறைந்த கவிதைகள் நிறைய ஆஹ் பத்ரகிரியார், பட்டினத்தார், திருமூலர், மகரிஷியோட கவிதைகளை பார்த்தீங்கன்னா அப்படியே மழை மாதிரி நமக்கு கொடுத்தாங்க. அந்த அவர் நடத்தின அந்த லெசன்ல பார்த்தீங்கன்னா அந்த விளக்கத்துல நம்மளோட ஐயுணர்வு எல்லாமே அடங்கி மெய்யுணர்வு ததும்ப பெற்றோம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம தவநிலையிலேயே அந்த மத்த ரெண்டு நாள்களும் நல்லா கழிஞ்சது. செயல் விலகு தத்துவம் அடுத்ததாக அம்மா வந்து ரொம்ப சிறப்பா எடுத்து கொடுத்தாங்க. அந்த ஆழ்ந்த கருத்துக்கள் இருந்துச்சு, அதை எளிய நடை நடை நடைமுறையில நமக்கு கொடுத்தாங்க. நடையில இலங்கையோட அனுபவத்துல நம்மோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது நாம தெளிவா இருந்தோம்னா யார் எந்த சந்தேகம் வந்து கேட்டாலும் அவங்க தவறான தவறான கருத்துக்கள் வெளியே போயிருக்கோம். அவங்க அந்த அந்த நடை அந்த நோக்கத்துல நம்மகிட்ட வந்து கேட்கும்போது நம்ம தெளிவான விளக்கம் கொடுக்கும்போது அவங்களும் நம்ம கிட்ட இடையூறுக்கு மன்னிக்கவும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால எப்பவுமே நாம தத்துவத்துல நாம தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்தினாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்த நிகழ்வு ஐந்தில் அளவு முறை ஐயா எடுத்தாங்க. வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா ஐந்தில் அளவு முறை ரொம்ப அவசியம். ஏன்னா வாழ்வின் தாற்பயமே அதுதான். இந்த ஐந்துலயும் நம்ம அளவு முறையோட இருந்துட்டோம்னா எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில வராது அப்படிங்கிறத ஐயா ரொம்ப நம்ம தெளிவா நமக்கு பாடம் எடுத்து கொடுத்தாங்க. அடுத்தது நற்பண்புகள் ஐயா பாடம் எடுத்தாங்க. நூத்தி எட்டு நற்பண்புகள் பத்தி சொன்னாங்க. அவங்களால முடிஞ்ச வரை கொடுக்கப்பட்ட நேரத்துல நிறைய நற்பண்புகளுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. போரஸ் அலெக்சாண்டர் கதையை சொன்னாங்க. என்னன்னா அலெக்சாண்டர் எப்படி போரஸ ஆஹ் வெற்றி பெற்ற வெற்றி கொண்டார். ஏன்னா நடுவுல போய் நின்று படையடிச்சு படைய வச்சு அவரால் வெற்றி பண்ண முடியல. ஓரமா எல்லையில போய் நின்று வெற்றி பெறணும், இப்ப சண்டை போட்டாதான் வெற்றி பெற முடியும்னு ஒரு அம்மா, ஒரு ஏழ்மையான தாய் சாதத்தை வச்சு அவங்களுக்கு போரஸ்க்கு வந்து அலெக்சாண்டருக்கு சொல்லி கொடுத்ததா அந்த கதையை சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது கருமையே தூய்மை. அம்மா அப்படியே மழை மாதிரி பொழிஞ்சாங்க. நான் நம்மால கேட்கறதா நோட்ஸ் எடுக்கிறதா பாக்குறதா எதுவுமே தெரியல. கட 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 கடன்னு அப்படியே என்ன சொல்றது துரியாயுதத்துல நின்னு அத்தனையும் வாங்கி உள்ள ஃபுல்லா பதிய வச்சுக்கிட்டோம். அம்மா சொன்னாங்க, அந்த கருமையை தூய்மை வந்து சரியா செஞ்சாதான் கடமையை நம்ம சரியா செய்ய முடியும். கடமையை சரியா செஞ்சா இயற்கையே நமக்கு உதவியா இருக்கும். அந்த மான் கதையை வச்சு சொன்னாங்க. மான் பிரசவிக்கிற கதையை பத்தி சொன்னாங்க. சோ நம்ம கடமையை நாம தெளிவா செய்யும் போது இயற்கையே நமக்கு உறுதுணையா இருக்கும்னு சொன்னாங்க. வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.